மாண்புமிகு பிரதமர் அவர்களே போய் மணிப்பூரி உத்தரபிரதேசையும் பாருங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு பாஜக மாநிலங்கள் அந்த ரெண்டு மாநிலங்கள் மூலமாகத்தான் போதைப் பொருட்களை பரவுதுன்னு ஆதாரம் செய்தி வரது பத்திரிக்கை நீங்க படிக்கலையா இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு அமைதியான தமிழ்நாட்டு மேல அவதூறு பரப்பாதீங்க அடுத்து தங்களுக்கு சாதகமான ஊடகங்கள் மூலமா நிறைவேற்றி செட்டப் பண்ண பிரதமர் கலந்துக்கிற பொதுக்கூட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க ஏதோ புதுசா கூட்டணியை உருவாக்கிட்ட மாதிரி அவரும் தோல் உயர்த்தி இருக்கிறார் நல்லா கவனிக்க தோற்ற கூட்டணியை புதுப்பிச்சுட்டு அதுக்கு பில்டப் கொடுத்துருக்காங்க அந்த கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே இடி ஐடி சிபிஐன்னு ஏதோ ஒரு வகையில பாஜக கிட்ட சிக்கி அந்த வாஷிங் மிஷின் தங்களையும் விழுக்காதான் என்ன நப்பாசையில கையை கட்டி உட்கார்ந்து இருக்காங்க ஏற்கனவே இதே பாஜக அதிமுக கூட்டணி தேர்தலையும் இருபத்தி ஒன்னு தேர்தலையும் ஒன்னான்னு பார்த்தாங்க தோற்று போனாங்க அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக பாஜக என்கிற வேஸ்ட் லக்கேஜை கேட்டுட்டு நிற்கலான்னு அப்புறமா சேர்ந்துக்கிறான மறைமுக கூட்டணியா வந்தாங்க ஆனா அந்த கெட்டப்பில் வந்தாலும் உங்களுக்கு கெட்ட விட்டு தானே தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க இப்ப திரும்ப பழையபடியே உடைஞ்சு போனதெல்லாம் ஒட்டி எடுத்துக்கிட்டு புதுசா என்டிஏ அரசு சொல்லிக்கிட்டு வந்திருக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும் பாஜக அதிமுக கூட்டணி கட்டாயத்தால் உருவாகி கூட்டணி மிரட்டலால் உருட்டலால் உருவான பிளாக் கூட்டணி உண்மையான அதிமுக தொடர்களுடைய விருப்பத்திற்கு எதிராக அமித்ஷா அவர்களால் திணிக்கப்பட்ட கூட்டணி முழுக்க முழுக்க தன்னுடைய சுயலாபத்திற்காக வழக்குகள் தன்னை காப்பாற்றிக்க தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்க பழனிசாமி உருவாக்கின சுயநல கூட்டணி டெல்லிக்கு ரகசியமா பல கார்கள் போய் அங்க வழக்குகளை காட்டி மிரட்டினதும் ஒருத்தருக்கு முகமெல்லாம் விறுவிறுத்து தொடச்சுக்கிட்டு வந்தாரு நாடே பாத்துச்சு அந்த காட்சி நாமும் பார்த்தோம் பாஜக என்ன நினைக்கிறாங்க திரும்பவும் தங்களுடைய கண்ணசபைக்கு ஏற்ப தலையாட்டுகிற இடுபடிகளை வச்சுக்கிட்டு டெல்லியில் இருந்து தமிழ்நாட்டை ஆளலாம்னு பாஜக நினைக்குது உங்களுக்கு தக்க பதிலடைய ஆட்சி பாஜக நடந்ததையே ஏத்துக்காதவங்க தமிழ்நாட்டு மக்கள் இப்ப வெளிப்படையா பாஜக அரசுனே சொல்லிட்டு வந்த உங்களை எங்களுடைய எல்லைக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டோம் நடக்க போற தேர்தல் முற்போக்கு கூட்டணி கிடையாது தமிழ்நாடு தமிழ்நாடு என்றாலே தமிழ்நாட்டு மக்களுக்காக உண்மையாக உழைக்கிற நாடே திரும்பி பார்க்கக்கூடிய செயல் திட்டங்களை தலை நில தன்மானத்தோடு போராடுகிற திமுக தான் எனவே மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு மீண்டும் வெற்றி வழங்க மக்கள் தயாராகிட்டாங்க